ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 4ஆம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் 2ஆம் பருவம் படித்து விடையளிக்க. போலியோ சொட்டு மருந்து முகாம் ஜனவரி 17 புதன்கிழமை. அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அங்கன்வாடி மையங்கள், சத்துணவு மையங்கள், பள்ளிகள், பேருந்து நிலையங்கள், விமான நிலையங்கள், தொடர்வண்டி நிலையங்கள். 5 வயதிற்குட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் கொடுக்கப்படும். நேரம் காலை 7 மணி முதல் மாலை 5 மணி வரை. உடல் குறைபாடு இல்லா உலகத்தை உருவாக்குவோம். நீங்கள் குழந்தையா இருக்கும்போது உங்களுக்கு சொட்டு மருந்து கொடுத்துருப்பாங்க. இல்லை உங்களோட தம்பி தங்கச்சி யாருக்காவது இப்போ சொட்டு மருந்து கொடுத்துட்ருப்பாங்க. சொட்டு மருந்து எதுக்காக கொடுக்குறாங்க? போலியோ அப்படின்ற நோய் வராமல் இருக்கணுன்றதுக்காக 5 வயதிற்குட்பட்ட குழந்தைங்களுக்கு இந்த போலியோ சொட்டு மருந்து கொடுப்பாங்க. சரியானதை டிக் குறியிடுக. போலியோ சொட்டு மருந்து டேஷ். ஆப்ஷன் ஆ, போலியோ என்னும் நோயிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கிறது. சரியா தவறா என எழுதுக. குமரன் தன் 6 வயது மகளை போலியோ சொட்டு மருந்து கொடுக்க அழைத்து செல்கிறார். போலியோ சொட்டு மருந்து முகாமில் சொட்டு மருந்து கொடுப்பார்களா கொடுக்க மாட்டார்களா? ஏன் என எழுதுக. அங்கே அவளுக்கு சொட்டு மருந்து கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா 5 வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு மட்டும்தான் போலியோ சொட்டு மருந்து கொடுக்கப்படும். போலியோ சொட்டு மருந்து கொடுக்கும் நாள் அன்று வான்மதி தன் கைக்குழந்தையுடன் தொடர்வண்டியில் பயணம் செய்து கொண்டிருந்தார். அவர் எங்கே தன் குழந்தைக்கு சொட்டு மருந்து கொடுத்திருப்பார்? ஆப்ஷன் ஆ, தொடர்வண்டி நிலையம். அறிவிப்பில் உள்ள முழக்கத்தொடரை எழுதுக. உடல் குறைபாடு இல்லா உலகத்தை உருவாக்குவோம். சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. போலியோ சொட்டு மருந்தை கொடுத்திடுவோம், குழந்தைகளை காத்திடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.